இப்போ நாம கேட்டு வச்சிருக்கிற தகவல் அப்படிங்கிறது ஆணிடம் உள்ள உயிரணு, பெண்ணிடம் உள்ள சினை முட்டை. சினை முட்டைக்குள்ளார உயிரணு நுழைஞ்சு அந்த சினை முட்டைக்குள்ளார இருக்கிற பொருளை எடுத்து உருவத்துக்கு வருது. 10 மாத காலகட்டத்துல தாய் எந்த வகையான உணவுகளை எடுத்துக்கிறாங்களோ அந்த உணவெல்லாம் சத்து பொருளாக மாற்றம் செஞ்சு தாயினுடைய ரத்தத்தில் கலந்து தொப்புள் குழி வழியாக குழந்தையினுடைய வளர்ச்சிக்கு உதவுது அப்படிங்கிற தகவலை தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நான் உண்மை நிலை அப்படி அல்ல. ஏன்னா இந்த சினை முட்டை உருவாகிற செயல் என்பது ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து நடைபெறுது. அது ஒரு முட்டை. முட்டைன்னு சொல்லும் போதே உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கணும்? இப்போ நம்ம பறவை இனத்தினுடைய முட்டைகள்லாம் பார்த்துருப்போம். கோழி முட்டை நம்ம அதிகமாக பார்க்கறது. முட்டைன்னு சொன்னா ஒரு கோள வடிவத்தில் உள்ள ஒரு தனியாக இருக்கிற ஒரு பொருள். இதுலயே நமக்கு இந்த சுய சிந்தனை வேலை செய்திருந்தா சினை முட்டை, முட்டைங்கும் போது அது தனிச்சிருக்கிற ஒரு பொருள், உறுப்பிலிருந்து உருவாகுது, அங்கிருந்து கர்ப்பப்பைக்கு வருது. கர்ப்பப்பைக்கு வந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் அங்க இருக்குது. அதன் கூட உயிரணு இணைஞ்சிருச்சுன்னா, இணைஞ்ச பிறகு அது வளர்வதற்கேற்ற தட்பவெட்ப சூழல், நல்லா புரிஞ்சுக்கோங்க, தட்பவெட்ப சூழல், அந்த இடத்தில் உள்ள ஒரு வெப்பச்சூழல், அந்த சூழல் சரியாக இருந்ததுன்னா வளரும், உருவத்துக்கு வரக்கூடிய நிகழ்வு தொடர்ந்து நடைபெறும் 10 மாதமும். அந்த வெப்பச்சூழல்ல மாற்றம் ஏற்பட்டா கரு தரிச்ச பிறகு கூட அது களைஞ்சி, கரு களைஞ்சிருச்சுன்னு சொல்றோம்ல, அது களைஞ்சி வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அபார்ஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது அப்போ ஒவ்வொரு மாதமும் சினை முட்டை உருவாகி அது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் அங்கு இருந்து அது அதனுடைய தன்மை மாறி, புரிதலுக்கு சொல்லணும்னா அது கெட்டு அழுகி வெளியேற நிகழ்வு தான் மாத விளக்கு அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு நம்ம இந்த பருவம் அடையிற அந்த நிகழ்வாகவும் அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் நடக்கிற நிகழ்வாகவும் பார்க்கிறோம். இது உங்களுக்கு தெளிவாக இருந்தா உயிரணு அதுக்குள்ளார நுழைஞ்சு அங்க அந்த சினை முட்டைக்குள்ளார இருக்கிற பொருள்களை கொண்டு தன்னை வடிவமைச்சுக்கிறது உண்மை. ஆனா தாயிடமிருந்து பொருளாக எந்த ஒரு பரிமாற்றமும் நடைபெறுவதில்லைங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது நல்லா ஆழமா உணர வேண்டிய தகவல். இது தெளிவடையாம நீங்க உடலோட இயக்கத்தை புரிஞ்சிக்க முடியாது, தெளிவடைய முடியாது. ஏன்னா முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால இதை கொஞ்சம் ஆழமா புரிஞ்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லையே அறிவியல் பூர்வமா சொல்றாங்களே, சொல்லட்டும். கேள்வி என்னைக்காவது கேட்டோமா? இந்த ரத்த வகையை பற்றி தகவல் தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். யாராவது அந்த தகவல் தெரிஞ்சிருக்கிறீங்களா?
மருத்துவரிடம் கேட்க சொல்லியிருந்தோம். எல்லா ரத்த வகையும் ஒன்றோடு ஒன்று இணையுமா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி, இதுவரையிலும் தெரிஞ்சுக்கலன்னா பரவாயில்ல, யாராவது உங்களுக்கு மருத்துவர் தெரிஞ்சவங்க இருந்தாக்க அவசியம் கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு குழந்தை உருவாகுதுன்னா அந்த குழந்தையினுடைய ரத்த வகையும் தாயினுடைய ரத்த வகையும் ஒரே ரத்த வகையாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, மாற்று வகையாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில பேர் அது தந்தையினுடைய ரத்த வகை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அது யாருடைய ரத்த வகையாக இருந்தாலும் இவங்க சொந்தக்காரங்க ரத்த வகைங்க, அதனால இது சேர்ந்துக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அங்க எந்த ஒரு பரிமாற்றமும் நடக்காது அப்படிங்கிறத தான் தெளிவாக பார்த்தோம். கோழி முட்டைய உடைச்சு பார்த்தா மஞ்சள் நிறத்துல ஒரு திரவம், கண்ணாடி மாதிரி அல்லது தண்ணி மாதிரியான ஒரு திரவம் இருக்குது. அதை வேக வச்சா வெள்ளை நிறத்துல மாறுது, இல்லைன்னா தண்ணி மாதிரி தான் இருக்குது. அது கொஞ்சம் வளவளப்பு தன்மையோட. அதை ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில வச்சா அதிகபட்சம் 21 நாட்களுக்குள்ளார அந்த மஞ்சள் திரவமும் தண்ணி மாதிரி இருந்த திரவமும் முழுமையான ஒரு கோழி குஞ்சாக மாறி இருக்குது. முன்னெல்லாம் கோழி அந்த முட்டை மேல அடைகாக்கிற செயல் செய்யும். இன்னைக்கு அதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு கருவி கண்டுபிடிச்சாச்சு. 10 மாதத்திற்கு முன்பாகவே ஒரு குழந்தை வந்துட்டு வெளியில வர்றதுக்கான சூழல் நடந்துருச்சுன்னா அந்த குழந்தை முழுமையாக வளர்ச்சி அடையல அப்படின்னு சொல்லி கண்ணாடி பெட்டிக்குள்ளார வெளிச்சத்தை வச்சு அதுல வந்து வச்சிருப்பாங்க. எதுக்காக அங்க வைக்கணும்? தாயினுடைய ரத்தத்தின் வழியாக சத்து பொருள்கள்லாம் அங்க போற மாதிரி இருந்தா அந்த வெளிச்சத்தை அந்த பொட்டிக்குள்ளார வச்சு அதுக்குள்ளார அந்த குழந்தையை வைக்க வேண்டிய தேவை என்ன வந்தது அப்படின்னா நம்ம யோசிச்சிருந்தோம்னா நமக்கு புரிஞ்சிருக்கும். சரி, இப்ப அதுபோல ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை உள்ள பொட்டியில அந்த முட்டையை வச்சிருந்தாலே போதுமானது. கோழி குஞ்சு அங்க அடைகாக்க வேண்டிய தேவையில்லை. அதாவது கோழி வந்துட்டு அந்த முட்டையை அடைகாக்க வேண்டிய தேவையில்லை, கோழியினுடைய உடம்புல இருக்கிற அந்த வெப்பமும் அங்க பரவ வேண்டிய தேவையில்லைங்கிற மாதிரியான அளவுக்கு நம்ம இப்போ கருவிகள் எல்லாம் கண்டுபிடிச்சு அதை பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம அதுல நடந்தது என்னங்கிறத உணர்ந்தோமா? ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை தான் அதற்கு கிடைச்சது. உள்ளிருந்த அந்த இரண்டு திரவமும் முழுமையான கோழி குஞ்சாக உருவமாக மாறி நிக்குது. உருவத்துக்கு வந்த கோழி குஞ்சினுடைய உடலுக்குள்ளார ரத்தம் இருக்குது. அந்த ரத்தம் எங்கிருந்து உருவாயிருக்கும்னு யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு அதுல புரிதல் ஏதாவது கொஞ்சமாவது வந்ததுன்னா, உணர முடிஞ்சதுன்னா, இந்த ரத்தம் தானாக ஒவ்வொருத்தருக்கும் உருவாகுது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். இந்த புரிதல் வந்ததுன்னா தாயிடமிருந்து எந்த ஒரு சத்து பொருளும் நம்ம கிட்ட வர்றதில்லை. அப்ப தாயிட்ட இருந்து என்னதான் நடக்குது? தாய் ஏன் வந்து நிறைய தேவையான பொருள்களா சாப்பிடுங்க, சத்துள்ள ஆகாரமா சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஏன் சொல்றாங்க? நம்மளுடைய இந்த சடங்கு முறைகள்லாம் கூட சிலர் செய்யறாங்களே, பிடிச்ச உணவெல்லாம் ஒரு 7-8 வகையான உணவுகளை கொண்டு வந்து வளைகாப்புங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு செஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச உணவை சாப்பிட கொடுக்கணும்லாம் செய்யறாங்களே, அதெல்லாம் எதுக்காக?
அப்போ தாய் சாப்பிட்றது மூலியமாக குழந்தை வளராதா அப்படிங்கிறது தான் முன்னாடியே சொன்னோம். ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானே வளரும் அப்படிங்கிறது. அப்ப எதற்காக இவங்க இதையெல்லாம் செய்யணும்? நாம எப்பவுமே என்னன்னா எந்த ஒரு செயலையும் காரணமின்றி செய்யறதில்ல. ஆனா இப்போ நாம அதை அந்த காரணத்தோடு உணர்ந்து தான் செய்யறோமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விதான் அங்க நிக்குது. இதுக்கு பதிலாக நம்ம கிட்ட பெரும்பாலும் காரணம் அறிந்து செயல்படவில்லை அப்படிங்கிறது தான் பதிலாக இருக்கும். இப்ப இருக்கிற சூழல் அதுதான். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எதற்காக செஞ்சோம்லாம் தெரியாது, இதை செய்யணும், இதை செய்வாங்க, இதை செஞ்சாகணும், அவ்வளவுதான். முன்னோர்கள் சொன்னாங்க, அவ்வளவுதான். வேற எந்த கேள்வியும் அங்க இல்லை. அதாவது அது ஒரே நாளில் அத்தனை உணவையும் அவங்களுக்கு கொடுத்து சாப்பிட வைக்கிற செயல்பாடு கிடையாது. கருதரிச்ச காலகட்டத்துல அவங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான சுவை அவங்களுக்கு பிடிக்கும். பிடிக்கும்னா என்ன, அந்த குழந்தை வளர்வதற்கு தேவையான அந்த தட்பவெட்ப சூழல் இருக்கு இல்லையா கர்ப்பப்பையில, அந்த சூழல் இயல்பாக இருப்பதற்காக தாயினுடைய உடலை சரி பண்ணக்கூடிய அந்த இயக்கமானது நடக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கருதரிச்ச அந்த முதல் அறிகுறியாக நம்ம சிலது பார்ப்போம். என்னன்னா வாந்தி வர்றது, ஒரு மாதிரி சோர்வாக இருக்கிறது, தலை சுத்துற மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லா தாய்மார்களுக்கும் இது ஒரே மாதிரி வெளிப்படணுங்கிற அவசியம் இல்லை. யார் உடல்ல அந்த சமநிலை இல்லையோ, அதாவது யார் உடல் இயல்பு நிலையில இல்லையோ அவங்களுக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் வரும். வாந்தி வர்றதோ, தலை சுத்துறதோ, சோர்வாக இருக்கிறதோ, இதெல்லாம் வரும். இப்ப இயல்பு நிலையில இருந்தா இதெல்லாம் வராதான்னா நிச்சயமாக வராது. அப்ப இங்க எல்லாருக்குமே வருதுன்னா உண்மையில எல்லாருமே இயல்பு நிலையில இல்லை, உடல் சமநிலையில இல்லை, மனம் சமநிலையில இல்லை, அதனால வரதான் செய்யும். உடல்ல நல்லாவே தானே இருக்கிறாங்க, எந்த அறிகுறியுமே இல்லாம தானே இருந்தாங்க, அப்படி அது எப்படி சமநிலையில இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னா, நாம எப்போது இந்த உருவத்திற்கு வந்தோமோ, தாயினுடைய வயிற்றிலிருந்து எப்போது வெளியில வந்தோமோ அந்த வினாடியிலிருந்து, இந்த முதல் சுவாசம் எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து நம்முடைய உயிர் ஆற்றல் இந்த உடலிலிருந்து வெளியேறி பலவீனம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இதை நாம உணராம நாம இப்பதான் பலம் கிடைச்சிட்டு இருக்குது, உயிர் கிடைச்சி உயிர் வந்துருச்சு அப்படின்னு நம்ம செயல்பட்டு இருக்கிறோம். அதனால இங்க யாரும் சமநிலையில் இல்லை. அதனால அந்த மாற்றம் அவசியம் இருக்கும். ஓரளவுக்கு சமநிலையில இருந்தால் கூட அந்த அறிகுறிகள் பெரிதாக இருக்காது. அப்போ குழந்தை உருவானதை கருத்தரிச்சதை எப்படிதான் நம்ம உணர்ந்துக்கிறது? இந்த அறிகுறியை வச்சுதானே நம்ம உணர்ந்துக்கிறோம் அப்படின்னா அப்படிலாம் இல்லை.
கர்ப்பப்பை இருக்கிற இடங்கள்ல சில மாற்றங்கள், சில உணர்வுகள் இருக்கும். நாம உணர்வு நிலையில அதை அறிஞ்சிக்கிற அளவுல இப்போ நாம இல்லை. நம்ம உணர்வு நிலைகள்லாம் எப்போதோ உணர்ச்சியாக மாறி கொந்தளிச்சிட்டு இருக்கிற நிலையில இருக்கிறோம் நம்ம. அதனால இப்ப நம்ம அதை உணர்ந்துக்க முடியிற சூழல்ல இல்லை. அதனால உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். உணர்வு நிலையில இருந்து அவசியம் இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ அந்த இயல்பு நிலை மாற்றத்தை சரி பண்ண வேண்டி இருக்குது. ஏன்னா அந்த குழந்தை வந்துட்டு முழுமையாக வளரணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம உருவாகும் போது நம்மளும் குழந்தையா தானே இருந்தோம். நாமளும் அம்மா வயத்துல ஒரு 10 மாதம் இருந்தோம் இல்லையா? நாம உருவாகிற போது நாம உருவாவதற்காக நம்முடைய தாயினுடைய உடலை சரி பண்ணுவதற்கான முயற்சியில் நம்மளுடைய ஆற்றல் அங்க செயல்பட்டு, நம்மளுடைய அந்த சூழல் அங்க சரியா இருக்கணுங்கிறதுக்காக அந்த உணர்வு தாய்க்கு வெளிப்பட்டு இனிப்பா சாப்பிடணும், புளிப்பா சாப்பிடணும், துவர்ப்பா சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு அந்த நேரத்துல வெளிப்பட்டு. நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த காலகட்டத்துல நமக்கு ஒரு குறிப்பிட்ட சுவை தான் அங்க பிரதானமாக இருந்தது. அப்ப நமக்கு தோணுன அப்ப நமக்கு உணர்ந்து இல்லை நமக்கு புளிப்பா சாப்பிட்டா பரவாயில்ல, துவர்ப்பா சாப்பிட்டா பரவாயில்லங்கிற அந்த உணர்வு அப்ப இருந்தது இல்ல. அதற்கு முன்பு இருந்திருக்குதா, அதற்கு பிறகு இப்ப வரல இருந்திருக்குதான்னு கவனிச்சு பாருங்க. நீங்க பொருளை பார்த்துட்டு எனக்கு இந்த பொருள் வேணும்னு விரும்பி சாப்பிட்றதுங்கிறது வேற. பொருளே இல்லாம இனிப்பா சாப்பிடணும் அல்லது துவர்ப்பா அல்லது புளிப்பா அல்லது காரமா சாப்பிடணுங்கிற உணர்வு கரு உருவான காலகட்டத்திலிருந்து அது முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சு வெளியில வரக்கூடிய அந்த காலகட்டம் வரலும் தாய்மார்களுக்கு அந்த உணர்வு வருது. அதற்கு முன்பு ஏன் இல்லை, அதற்கு பிறகு ஏன் இல்லை, இதை யோசிச்சீங்கன்னா புரியும். அந்த குழந்தையினுடைய வளர்ச்சிக்காக இருக்கிற அந்த சூழல்ல இதையெல்லாம் தேவை இருக்குதுங்கிறத சரி பண்ணுவதற்கான முயற்சி. அப்ப நம்ம யோசிச்சு பாருங்க, நாம உருவாகும் போதே நம்மளுடைய தாயினுடைய உடலை சீராக வச்சுக்கிறதுக்கு நாம உதவி செய்ய ஆரம்பிக்கிறோம். அது அவங்களுக்கு இடையூறா தெரிகிற மாதிரி இருக்கலாம், வாந்தி வருது, மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது, ரொம்ப சோர்வா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அவங்க இது நாள் வரலும் அவங்கள சரியா வச்சுக்கலங்கிறதுனால அது வர வேண்டியதா இருக்குது, வேற வழி இல்லை. அப்போ அதை சரி பண்ணுவதற்கான முயற்சிக்காக தான் இந்த செயல்பாடுகள் நடக்குது. அப்போ அவங்களுக்கு எப்பெல்லாம் அந்த மாதிரியான உணவு வகைகளை சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ அந்த சுவை உள்ள உணவுப் பொருளை அவங்களுக்கு தயார் செஞ்சு கொடுக்கணும். அதுதான் அந்த உணவுகள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல வந்துட்டு அவங்க செயல்படுறதுக்கு, அதாவது என்ன சொல்றது, வளைகாப்பு அப்படின்னு ஒரு நிகழ்வை சொல்லி நிறைய உணவு வகைகளை ஒரே நாள்ல, அதுவும் நீங்க அந்த நிகழ்வெல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த நிகழ்வை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தான் நடத்தணுங்கிற மாதிரி வச்சிருவாங்க. அது வரலும் பாவம் அந்த தாய்க்கு வந்து உணவே கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த உணவு வகைகள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதில் அவங்க என்னென்னமோ சீர்லாம் செய்யணுவாங்க இல்லையா, அந்த முறையை செய்யறது, வளையல் போடுறது, அது ஏதோ பண்றதெல்லாம் செய்வாங்க இல்லையா. அதையெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் அந்த விழாவுக்கு வந்திருக்கிற நபர்களுக்கு அந்த உணவை கொடுக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியத்துவம் காட்டுற அளவுக்கு நம்மளுடைய சுய சிந்தனை கெட்டு போயிருக்கு. இது நல்லா ஆழமா உணர்ந்துக்க வேண்டிய நிலைப்பாடு, புரிஞ்சுக்கோங்க. நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, கருதரிச்சிருக்கிற அந்த தாய்க்கு எப்போ என்ன மாதிரியான சுவையில உணவு தேவைப்படுதோ அப்போ அந்த சுவையில் உள்ள ஏதாவது ஒரு உணவுப் பொருளை அந்த பருவ காலத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு உணவாக எடுத்துக்கிறதுக்கு ரெடி பண்ணி கொடுக்கறதுங்கிறது தான் தேவையானது. அந்த மாதிரி செய்யும் போது அந்த தாயினுடைய உடல் இந்த கரு வளர்வதற்கு தேவைக்கு தகுந்த மாதிரியான வெப்பநிலையை சமநிலையாக பராமரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியாக மாறும். அந்த செயலை தான் செய்யணுமே தவிர ஒரே நாள்ல அது வந்து 7வது மாசமோ 9வது மாசமோ ஏதோ ஒன்று வச்சுட்டு ஒரே நாள்ல மொத்த உணவையும் கொண்டு வந்து வந்தவங்களுக்கு போட்டுட்டு அன்னைக்கு முழுக்க, அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம் வரல அவங்கள பட்னி போட்டு இன்னும் இருக்கிற நிலையை வந்து மோசமாக்குறதுக்கான சூழலை நம்ம இங்க செஞ்சிட்டு இருக்கிறோங்கிறத புரிஞ்சு அதை மாற்றம் செஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் இந்த தகவலை சொல்றேன். அடுத்ததாக அந்த வளையல் போடுற நிகழ்வு அப்படிங்கிறது வந்துட்டு அதுல குறிப்பா ஒரு சில இடங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால அது வந்து 9வது மாதத்துல அதை பயன்படுத்தலாம். அப்படி பண்ணா கொஞ்சம் மகப்பேறு காலம், குழந்தை வெளியேறக்கூடிய அந்த காலகட்டம் வந்து வேதனை இல்லாம சுகமான ஒரு நிகழ்வாக அது நிகழும் அப்படிங்கிறதுக்கான செயல்பாடு தான் நான் வளையல் இடக்கூடிய செயல். அந்த வளையல் இடும்போது கைகள்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லது இந்த இடத்துல இப்படிதான் பிடிப்பாங்க. அந்த பிடிச்சி இப்படி ஒரு கையில பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில வளையல் எடுத்து போடுற அந்த செயல் இருக்கும். கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்டை விரலுக்கிட்ட இந்த இடம் வந்து நல்லா அழுத்தி பிடிச்சி போடுவாங்க. இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்து வளையல் போடும்போது மகப்பேறு எளிமையாக நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை செயல்படுத்துறது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பெற்ற தாய்மார்கள் அந்த நிகழ்வை செயல்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, ஏற்கனவே அவங்களுக்கு அது போல அந்த செயல் வந்துட்டு சரியா செய்யாம விட்டுருந்தா கொஞ்சம் வலிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருக்கும்ல, அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். அதனால அந்த இடத்துல கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து செயல்படுத்துவாங்க. அதே போல வந்திருக்கிற அந்த மொத்த பேருடைய உணர்வும் வந்து அன்போடு அதை செயல்படுத்துற விதமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அதுல உள்ள செயல்பாடு. குழந்தை பிறக்காதவங்க அதை செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் அறியாமையில, அதை எப்படி சொல்றது, அவங்கள ஒரு மாதிரி காயப்படுத்துற மாதிரியான செயல் செய்யறதெல்லாம் அறியாமையில செய்யற செயல். அது அவங்க செய்யவே கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது.
இவங்களுக்கு கொஞ்சம் அந்த அழுத்தாம விட்டிருந்தாக்க மகப்பேறு நேரத்துல, அதாவது குழந்தை வெளியேறக்கூடிய நேரத்துல ஏற்படுகிற அந்த வலி இருக்கு இல்லையா, அந்த வேதனை இருக்கு இல்லையா, அதுல கொஞ்சம் வேதனை இருந்திருக்கும் கூடுதலாக அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு அது தெரியும். அப்ப அந்த இடத்துல அழுத்தம் கொடுத்து செயல்படுத்தணுங்கிறது தெரியுங்கிறதுக்காக அவங்கள அதை செயல்படுத்த வச்சாங்க. இன்னைக்கெல்லாம் இது பெரும்பாலும் பேருக்கு தெரியாது. சும்மா போயிட்டு அது ஏதோ ஒரு 4 பேர் போட்டு விட்டுட்டு அங்க போறதே எதுக்காகன்னா 2-3 செயல்பாடுகள் தான். ஒண்ணு, நம்மளுடைய விழாக்களுக்கு விசேஷங்களுக்கு அவங்க யாராவது வந்திருப்பாங்க, அதனால நாம போகணும். அதே போல அவங்க ஏதாவது நமக்கு வந்து சீர்வரிசை முறை செஞ்சிருப்பாங்க, அதை திருப்ப செயல்படுத்துறதுக்காக நம்ம போகணும். அப்புறம் போனோமா அங்க நம்ம வந்துட்டோங்கிறத காமிச்சிட்டோமா, வேலை முடிஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குது, சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான் அப்படின்னு அடுத்தது அப்படிதான் இன்னைக்கு இருக்குது. பெரும்பாலும் நபர்கள் அந்த வாழ்த்தக்கூடிய அந்த மன உணர்வோடு, அன்போடு, அந்த மகிழ்ச்சியோடு அந்த செயலை செய்யறதுக்கான உண்மையான காரணங்கள் தெரிஞ்சு செயல்படுறவங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரலும் 0.1% கூட இருக்குதான்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு அந்த செயல் வந்துட்டு பாத்தீங்கன்னா வெறும் சடங்காக மாறிடுச்சு. ஒரு குழந்தை முழுமையாக வளர்வதற்கும் அது எளிமையாக வெளியேறுவதற்குமான செயல்பாடாக அது இருக்கு, இந்த உணவு பரிமாற்றமும் இந்த செயலும்.